அந்த இடத்துல பர்மிஷன் யார் கொடுக்குறா? காவல்துறை தான் கொடுக்குது. இந்த பர்மிஷன் கொடுக்குற இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள கொடுக்குறாங்கன்னு வைங்க, அதற்குள்ள குடியிருப்புகள் இருப்பதே ரொம்ப குறைவா இருக்குது இவங்க வழக்கமாக கொடுக்குற இடங்கள்ல. அப்படி குடியிருப்புகள் இருந்தாலும் கூட அந்த குறிப்பிட்ட நேரத்திலே அங்க இருக்கிற அந்த சில குடியிருப்புகள் இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போகுதுன்னா ஒரு நாள் நடக்கலாம், வாய்ப்பு இருக்கு. எல்லா கூட்டத்திலையும் நடக்குது, எல்லா கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் வருகிறது. வருகிற ஆம்புலன்ஸ் அத்தனையும் காலி ஆம்புலன்ஸாகவே இருக்கிறது. மா சுப்பிரமணியம் மனசாட்சியுள்ள கொஞ்சமாவது தகுதியுள்ள ஒரு அமைச்சராக இருந்தால் எனக்கு பதில் சொல்ல வேண்டும். இதை ஆம்புலன்ஸை மிரட்டினாங்க அதிமுக காரன் சொல்றாருல இவரு. ஏன் விருதுநகர்ல வந்து இந்த திமுகவை சேர்ந்த ஒருத்தனுடைய கார் உள்ளே வருகிறது. எடப்பாடியார் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார், கார் உள்ளே வருகிறது. காரை ஓட்டி வந்தவன் 14 வயசு சின்ன பையன். அயோக்கியத்தனமான வேலை இல்லையா அது? திமுகவில் உனக்கெல்லாம் வந்து தகுதி இருக்கா? முதல்ல நீ எல்லாம் வாய் திறந்து பேசலாமா? அமைச்சரெல்லாம் வாய் திறந்து பேசலாமா? கேவலமா இல்ல? கேவலமா இல்ல? 4.5 வருஷம் ஆட்சி நடத்தி முடிச்சுட்டு ஒரு எதிர்கட்சிக்காரங்க வந்து கூட்டம் நடத்துறாங்கன்னா அந்த கூட்டத்துக்குள்ள திமுக காரனோட கார்ல 14 வயசு பையன் அந்த காரை ஓட்ட விடுற, அந்த கார் உள்ள பூந்து போக முடியாத நிலைமையில தடுத்து நிறுத்தப்படுகிற போது அந்த பையனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு தூக்கி போட்டு நாடகம் ஆடுற. கேவலம்டா, கேவலம், கேவலம். நீ எல்லாம் கட்சி நடத்துறதுக்கு இதெல்லாம் தகுதி இல்லாத ஆட்கள் நீங்கெல்லாம். என்ன அப்ப இவ்வளவு அருவருக்கத்தக்க வேலையை செஞ்சுட்டு மா சுப்பிரமணியம் எதிர்கட்சி தலைவரை பார்த்து ஆம்புலன்ஸை தாக்கல, ஆம்புலன்ஸ்ல வச்சு தேர்தல் சமயத்தில் நீ பணம் கொண்டு போனேன், அன்னைக்கு ஆம்புலன்ஸ் தடுத்து நிறுத்தப்பட்டுச்சு.